டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலேருந்து இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய பகுதி விசையும் இயக்கமும் அப்படிங்கிற டாபிக். 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களில் இருந்தும் 40 கொஷின்ஸை நான் ஓவராலாக தொகுத்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளுடைய ss publication science புக்கில் மொத்தம் 6லேருந்து 10th வரைக்கும் இருக்கக்கூடிய லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட வினாக்கள் 10,000 வினாக்கள். இந்த விசையும் இயக்கமும் அப்படிங்கிற இந்த 5 பாடங்கள்ல இருந்து மட்டும் பார்த்திங்கன்னா 400 வினாக்களுக்கு மேலே நம்மளோட ss publication science புக்கில் இடம்பெற்றிருக்கு. ஸோ புக்கு தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். சாம்பிள் பேஜ் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். புக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை மறுநாள் முதல் உங்களுக்கு கொரியர் அனுப்ப ஆரம்பிக்கிறேன். ஏன்னா 2 டேஸாக கொரியர் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அலைவு இயக்கத்திற்கு பொருந்தாதது எது அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். அலைவு இயக்கத்தில் பொருந்தாதது நல்லா வாசித்து ஆன்சர் கொடுக்கணும். ஸோ ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருக்கும் ஒரு குழந்தையின் இயக்கம் அலைவு இயக்கமா அப்படின்னு பார்த்தா ஓகே, கரெக்டு தான். கடல் அலைகளின் இயக்கம் அலைவு இயக்கமா? எஸ், கரெக்டு தான். தேர்டு பாருங்கள், புவியை சுற்றிய நிலவின் இயக்கம் அப்படிங்கிறத பற்றி நிலாவுடைய இயக்கம் வந்து அலைவு இயக்கம் கிடையாது. அப்போது இதுதான் நமக்கு பொருந்தாதது. ஆன்சர் சி என்பது சரியான பதில். ரோபோட்டா என்ற வார்த்தையிலிருந்து ரோபோட் என்ற வார்த்தையானது உருவாக்கப்பட்ட மொழி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ஆக்சுவலாக வந்து பி ஆப்ஷன் செக்கோஸ்லோவியா அப்படிங்கிற லாங்குவேஜ்லேருந்து உருவாக்கப்பட்ட வார்த்தை. பொருளின் அளவு அடிப்படை அலகு என்ன அப்படின்னு கேட்டிருக்கேன். சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ மோல். ஸோ அடுத்த 3 கேள்விகள் நல்லா கவனமாக ஆன்சர் பண்ணும். ஏன்னா போலீஸ் எக்ஸாமினேஷனில் அடிக்கடி கேட்கக்கூடிய பகுதி. நேர்கோட்டு இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. நேர்கோட்டு இயக்கம் ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய இயக்கத்திற்கு, அதாவது பார்த்திங்கன்னா தானே கீழே விழும் பொருள் நேர்கோட்டு இயக்கமா அப்படின்னா ஆமாம் தான். சரிங்களா? அப்போ ஆன்சர் ஏ அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சிடலாம். அடுத்த கொஷின் பாருங்கள், வளைவு பாதை இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. வளைவு பாதை. ஸோ வளைவு பாதைனா நம்ம ஒரு பால் எடுத்து வீசினோம்னா அது வந்து வளைஞ்சு போய் விழுது பார்த்தீங்களா? ஸோ த்ரோ பண்ணக்குள்ளே அப்போது பந்தினை வீசுதல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வட்டப்பாதை இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. வட்டப்பாதை ரவுண்டு. ஸோ வட்டப்பாதை அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒரு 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 கல்லை வந்து நூலில் கட்டி நம்ம சுத்தக்குள்ளே ரவுண்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இயக்கம் வந்து நமக்கு வட்டப்பாதை இயக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். தற்சுழற்சி இயக்கம், பம்பரம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தற்சுழற்சியாக நமக்கு சொல்லலாம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், வாக்கியம் அப்படிங்கிறது வாக்கியம் ரெண்டு வாக்கியம் கொடுத்துருக்கேன். அலைவு இயக்கம் அனைத்துமே கால ஒழுங்கு இயக்கமாக அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அனைத்து கால ஒழுங்கு இயக்கங்களும் அலைவு இயக்கமாக காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எந்த கண்டிஷன் வந்து சரியாக இருக்குது அப்படின்னு எடுத்து நம்ம பார்க்கணும். ஸோ கொஷின் நம்பர் 8க்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1 சரி 2 தவறு அப்படின்னு நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஃபிசிக்ஸ் ரிலேட்டடாக அல்லது மேக்ஸ் ரிலேட்டடாக கூட நம்ம இதை பார்க்கலாம். கீதா தன் தந்தையுடன் ஒரு வண்டியில் அவனுடைய வீட்டிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அவளது மாமா வீட்டிற்கு செல்கிறாள். அங்கு செல்வதற்கு 40 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டாள். சரிங்களா? அதாவது கீதா அப்படிங்கிற பொண்ணு ஸோ வண்டியில் வந்து போகிறாங்க. 40 கிலோமீட்ரு தொலைவில் உள்ள அவங்க மாமா வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அவங்க போய் சேர்கிறதுக்கு எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா 40 நிமிடங்கள் எடுத்துக்கிறாங்க. அப்போ கூற்று 1, கூற்று 2 ரெண்டு சொல்லியிருக்கேன். இதில் எந்த கூற்று சரி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பை நிமிடம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே போல் கூற்று 2, கீதாவின் வேகம் 1 கிலோமீட்டர் பை மணி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதில் சரியான ஆன்சரை வந்து நம்ம சூஸ் பண்ணோம். எது சரியான ஆன்சரை நீங்களே சூஸ் பண்ணுங்கள். ஆப்ஷன் ரெண்டுமே சரிதான். ஸோ 9th question வந்து பார்த்திங்கன்னா சார் ரெண்டுமே சரின்னு தவிர சொல்லிட்டேன். கூற்று 2 மட்டும்தான் சரி. சரிங்களா? கூற்று 2 மட்டுமே சரி. அடுத்து பார்த்திங்கன்னா சீரான திசைவேகத்திற்கான எடுத்துக்காட்டு. சீரான திசைவேகத்திற்கான எடுத்துக்காட்டு என்ன? சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷனை சொல்லலாம். வெற்றிடத்தில் பயணம் செய்யும் ஒளி அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அடுத்தது 11th question, அடர்த்திக்கான வளிநிலை அலகு. அடர்த்திக்கான வளிநிலை அலகு என்ன அப்படின்னு ஒரு கொஷின். சரியான answer option A, kilogram by metre cube. ஆமையின் வேகம். ஸோ ஆமை இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய வேகம். இதெல்லாம் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடியது. நான் நம்மளுடைய ss publication-இல் புதுசு பழசு ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா A option, 0.1 metre by second. Next question பார்த்தீங்கன்னா வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்துகளில் தொலைவினை அளக்க பயன்படும் அலகு என்ன? ஸோ சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆப்ஷன் வந்து சி, நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் அல்லது ஒரு நாட் அப்படிங்கிறது எவ்வளோ டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் 1.852 கிலோமீட்டர். சரிங்களா? அடுத்தது இரு இடங்களுக்கு இடையே உள்ள மிக குறைந்த நேர்கோட்டு பாதை. அதை நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா ஆப்ஷன் இடப்பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திசைவேகம் மாறும் வீதம் என்ன? திசைவேகம் மாறும் வீதத்தை நம்ம முடுக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொருளின் திசைவேகமானது காலத்தினை பொறுத்து அதிகரித்தால் அப்பொருள் டேஷ் பெற்று இருக்கிறது என்கின்றோம். அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் சி, நேர்கோட்டு முடுக்கம் என்பது சரியான பதில். வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு என்ன? வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் ஏ பாஸ்கல் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். பாரோமீட்டரை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு ஒரு கொஷின். சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டாரிசெல்லி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது உராய்வை குறைக்க பயன்படும் உயவு பொருட்கள் என்ன? ஸோ உராய்வை குறைக்கிறதுக்கு நம்ம எந்த உயவு பொருட்களை பயன்படுத்துவோம் அப்படிங்கிறது தான் கொஷின். சரியான ஆன்சர் வந்து ஸோ கிரீஸா, கிராப்பைட்டா, விளக்கெண்ணெய், இதில் எது சரி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்.
சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அனைத்தும் சரி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கடல் நீர்மட்டத்தின் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு. கடல் நீர்மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு என்ன அப்படின்னு ஒரு question. Option A option 76 centimetre பாதரசம். பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது. கீழே கொடுக்கப்பட்ட ஆப்ஷனில் எதில் வந்து பாஸ்கல் விதி அப்ளை ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நீரியல் உயர்த்தி, தடை செலுத்தி, ஸோ இதெல்லாம் வந்து எது சரி அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஸோ நமக்கு வந்து மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஸ்கேலார் அளவுகளில் பொருந்தாதது. ஸ்கேலார் அளவில் எது பொருந்தாதது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இதில் வந்து முடுக்கம் அப்படிங்கிறது பொருந்தாது. So question number 24. So வாக்கியம் 3 வாக்கியமாக கொடுத்துருக்கேன். ஸோ அதை நம்ம படித்து ஆன்சர் கொடுக்கணும். மையவிலக்கு விசை மையநோக்கு விசை செயல்படும் திசைக்கு எதிர் திசையில் செயல்படும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன். மையவிலக்கு விசையின் எண்மதிப்பு மையநோக்கு விசையின் எண்மதிப்பிற்கு சமமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன். துணி துவைக்கும் இயந்திரத்தில் உள்ள துணி உலர்த்தி தத்துவத்தில் பயன்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். துணி உலர்த்தி ட்ரையர், சரிங்களா? ட்ரையர் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இதில் ரெண்டு வகையான லாஜிக் அப்ளை ஆகும் வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும். இதில் எது சரி அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஆப்ஷன் ஸோ அனைத்தும், அதாவது 1 2 3 எல்லாமே சரிதான். நியூட்டன் முதல் விதியின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். ஸோ இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆப்ஷனை சொல்லலாம், நிலைம விதின்னு சொல்லலாம். நியூட்டன் இரண்டாம் விதியின் மற்றொரு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கொஷின் நம்பர் 26க்கு விசையின் விதி, பி ஆப்ஷன். ஸோ நெரிசல் மிகுந்த இடத்தில் வாகனம் செல்வதை டேஸ் விதியின் மூலம் விளக்கலாம் அப்படின்னு ஒரு கொஷின். ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா விசையின் விதியின் மூலமாக விளக்கலாம். அதாவது லாஜிக் என்னது, நியூட்டனோட இரண்டாம் விதியின்படி நம்ம இதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். விசையின் அலகு, அதாவது சிஜிஎஸ் அளவீட்டில் அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி டைன் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நியூட்டனின் மூன்றாம் விதியின் பொருந்தாதது என்ன? ஸோ நியூட்டனில் வந்து 3 லா இருக்குது. அதில் மூன்றாவது விதியில் பொருந்தாத ஆப்ஷன் எது? இந்த 4 ஆப்ஷனில் அடிக்கடி பரீட்சையில் கேட்கக்கூடிய ஒரு ஆப்ஷன். ஸோ நெரிசல் மிகுந்த சாலையில் பேருந்தின் பயணம் அப்படிங்கிறது வந்து நியூட்டனுடைய மூன்றாவது விதியில் பொருந்தாது. ஏன்னா அது வந்து நியூட்டன் இரண்டாம் விதியின் மூலமாக விளக்க முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா புவியின் விடுபடு திசைவேகம். ஸோ இன்றைக்கி ராக்கெட்லாம் நமக்கு விண்வெளியில் அனுப்புகிறோம். ஸோ அதுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு ஃபிசிக்ஸ் ஃபார்முலா இது. புவியின் விடுபடு திசைவேகம். இந்த வேகத்தில் ஒவ்வொரு செகண்டும் போனால் தான் இந்த ராக்கெட் வந்து நம்மளோட வளிமண்டலத்தை தாண்டி அது பறக்க முடியும். அப்படி பார்க்கலாம் ஆப்ஷன் ஏ 11.19 கிலோமீட்டர் பை செகண்ட். அடுத்தது பாருங்கள், 60 கிலோகிராம் நிறையுள்ள ஒருவர் பூமியில் டேஸ் எடையுடனும் நிலாவில் டேஸ் எடையுடனும் இருப்பார். ஸோ நிலாவிலையும் பூமியிலும் அவர் என்ன எடை இருப்பார் அப்படிங்கிறது தான் கொஷின். ஸோ அப்படி பார்த்தோம்னா நமக்கு நியூட்டன் அளவில் டி ஆப்ஷன் சொல்லலாம். 588 நியூட்டன் வந்து பூமியிலையும் 97 நியூட்டன் வந்து நிலாவிலையும் இருப்பார். அண்டத்தில் உள்ள விண்பொருட்களின் பரிமாணங்களை அளவிட பயன்படும் விதி என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிருக்கேன். ஸோ சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் பொது இயற்பியல் விதி அப்படின்னு சொல்லலாம். கொஷின் நம்பர் 33, நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் 50% சுருங்கினால் புவியின் பொருட்களின் எடையானது என்னாகும்?
ஸோ வெரி சிம்பிள் கொஷின் தான். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 50% அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஓகே, அடுத்தது பார்த்திங்கன்னா 1 கிலோகிராம் நிறைவுடைய பொருள் ஒன்றை 1 மீட்டர் வினாடி பவர் -2 அளவிற்கு முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு என்ன? Question number 34. So 1 Newton. ஒரு டைன் அப்படிங்கிறது அதனுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா டி ஆப்ஷனை சொல்லலாம். 1 நியூட்டன் என்பது எத்தனை டைன் அப்படின்னு கூட கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பரீட்சையில். ஆப்ஷன் வந்து 10⁵ டைன். 1 கிராம் நிறைவுடைய பொருள் ஒன்று 1 சென்டிமீட்டர் கியூப் சென்டிமீட்டர் -2 அளவிற்கு முடுக்குவிக்க தேவைப்படும் விசையின் அளவு என்ன அப்படின்னு ஒரு கொஷின். கொஷின் நம்பர் 37க்கு சரியான ஆன்சர் 1 டைன் அப்படின்னு சொல்லலாம். 1 கிலோகிராம் விசை எத்தனை நியூட்டன் அப்படின்னு கேட்டிருக்கேன். 9.8 நியூட்டன் அப்படின்னு சொல்லலாம். 1 கிராம் விசை, ஸோ டைன் மதிப்பில் நம்ம வந்து 980 டைன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நியூட்டனின் எந்த விதிப்படி கணத்தாக்கு விசையை விளக்கலாம் அப்படின்னு ஒரு கொஷின். ஆப்ஷன் நமக்கு வந்து பி ஆப்ஷன், இரண்டாம் விதியின் அடிப்படையில் கணத்தாக்கு விசையை நம்ம விளக்க முடியும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 40 வினாக்களில் உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய சயின்ஸ், அதே போல் சோசியல் சயின்ஸ் மற்றும் தமிழ், இந்த 3 புக்கு இருந்ததுன்னா நீங்கள் TNPSC group 4ல் 180+ கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த புக்கை வந்து எத்தனை முறை நீங்கள் பயிற்சி செய்கிறீங்க அப்படிங்கிறதான். படிக்கலாம் தேவையில்லை, உங்களுக்கு ஸ்கூல் புக்கே தேவையில்லை, இதை திரும்ப திரும்ப பயிற்சி செஞ்சால் போதும். ஸோ இது யார் பயன்படுத்தினா ஈஸியாக வெற்றி அடையலாம் அப்படின்னா, எனக்கு புக்கெல்லாம் படிக்கிறதுக்கு வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு ப்ராக்டிஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள் தயவு செய்து இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். 100% நம்ம கிளியர் பண்ண முடியும். போலீஸ் எக்ஸாமுக்கு இதை தாண்டி கேள்விகள் எதுவுமே வராது. அதனால் நீங்கள் நம்பி 100% படிக்கலாம். எஸ்ஐயும் அப்படி தான், சரிங்களா? எந்த கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, சயின்ஸுனா சோசியல் சயின்ஸ் ஸ்கூல் புக்கு தானே, அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த புக்கில் இருக்குது. ஓகேங்களா? லைன் பை லைனாக கான்ஃபிடெண்ட்டாக சொல்ல முடியும். மார்க்கெட்டில் எந்த கம்பெனிஸும் ரிலீஸ் பண்ணாத ஒரு மெத்தடில் நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். வாங்கி பயன்படுத்த முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.